சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளையின் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் மாணவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அதாவது பிஸ்கட் ரொட்டி எப்படி சாப்பிட்டா சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கிட்ட கேட்டிருக்காரு. அதற்கு மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக வேக வேகமாக பதில் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு மாணவர் எந்திரிச்சு பாலில் வந்து சர்க்கரையை கலந்து பிஸ்கட்டை நல்லா தொட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு இன்னொரு மாணவர் தேனில் மிக்ஸ் பண்ணி அந்த பிஸ்கட்டை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா இன்னும் ரொம்ப சு சுவையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஒரு மாணவர் மட்டும் எந்திரிச்சு வாத்தியார்கிட்ட ஒரு பதில் சொல்லும்போது அந்த வாத்தியாரோட புருவம் உயர்ந்து அந்த மாணவரையே உற்று கவனிக்கிறாரு. அந்த மாணவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நண்பர்களுடன் பகிர்ந்த அந்த பிஸ்கட் ரொட்டியை நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப சுவையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத வாத்தியார்கிட்ட சொன்னார். அந்த ஆசிரியர் அதை பார்த்து ரொம்ப வியந்து அந்த மாணவரை பாராட்டியிருக்காரு. அந்த மாணவருடைய பேர் பார்த்திங்கன்னா நரேந்திரன். பின்னாளில் இந்த உலகத்திற்கே விவேகானந்தர் என்று அறிமுகமானவர். அடுத்தவர்களின் வலிகளை நாம் எப்போது உணர்கிறோமோ அந்த நிமிடம் பிறக்கிறது மனிதநேயம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நாமாக இருப்போம். ஜூன் இருபத்தி ஒன்று இன்று உலக மனிதநேய நாள். உங்கள் ராஜா.